ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆதார் மூலியமாக பணம் எடுத்து தரக்கூடிய பிஸ்னஸ் பற்றி A to Z நம்ம பார்க்க போகிறோங்க. ஏன்னா இந்த டிவைஸ் ஒர்க் ஆகாமல் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் இனி கவலை கொள்ள வேண்டாம், நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்குதுங்க. அதேமாரி ரொம்ப குறைந்த கட்டணத்தில், குறைந்த முதலீட்டில் இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் வெற்றிகரமாக ரன் பண்ண முடியும். எடுத்தவொடனே உங்களுக்கு லாபத்துலேருந்து தான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகும். எந்த இடத்துலையும் இந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு லாஸ் ஆகாது. ஏன்னா பெரிய முதலீடு கிடையாது. ரெண்டாவது, இது அனைவரும் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நார்மல் ஒரு பிஸ்னஸ் தான். இது புதுசாக நம்ம என்னென்னு ட்ரை பண்ணுறாங்களா அப்படின்னா கிடையாது. இது பல ஆண்டுகளாக நீங்கள் இதை பார்க்கலாம், நீங்கள் பயனடைஞ்சிருக்கலாம், நீங்கள் அதில் ஒரு பயனாளியும் இருந்திருக்கலாம். இதை கொஞ்சம் தெளிவாக உங்கள்கிட்ட யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்ககிட்ட கூட இதெல்லாம் எப்படி இங்கே பண்ணுறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி பல பேர்த்துக்கு இருக்கும். ஆனால் இது ஒரு சிம்பிள் தான். இது வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோல் கீழே செயல்படக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மாடலு அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம இந்த வீடியோ மூலியமாக பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே பட்டன் இருக்கும் நம்ம சேனல் கீழே, அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம இதை பற்றி போடக்கூடிய மற்ற தகவல்களும், ஏன்னா ஒரே வீடியோவில் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கவர் பண்ணுறேன். அதில் ஒன்று ரெண்டு புரியல அப்படிங்கும்போது அதை சார்ந்து தனியாக அதுக்கான வீடியோ வரும். ஓகேங்களா? இது இந்த பிஸ்னஸ் எப்படி செயல்படுது, இதில் எவ்வளோ இன்கம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. சரி, ஃபஸ்ட்டு நம்ம வாட்ஸ்அப் பண்ண தொடர்பு கொண்டுக்குங்க. உங்களுடைய டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம ஆஃப் அன் ஹவரில் ஐடி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கான ட்ரைனிங் கொடுத்துருவோங்க. அதாவது ட்ரைனிங்னா ஆஃப் அன் ஹவரில் எப்போ ட்ரைனிங்கு அப்படின்னா அது ஒரு பெரிய லாங் வீடியோவாக உங்களுக்கு அனுப்பிடுவோங்க வாட்ஸ்அப்பில். அதை பார்த்துட்டு அதில் என்ன டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் உடனடியாக என்னுடைய பர்சனல் கஸ்டமர் கேர் எண் நீங்கள் நம்மகிட்ட ஐடி படுறதுனால அது உங்களுக்கு ஷோ ஆகும். இது இப்போ காமிக்கக்கூடியது வாட்ஸ்அப் எண் மட்டும் தான். ஓகேங்களா? இதில் கால் பண்ணாதீங்க, எதாவது சாட் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரிட்டன் நானே வந்து தொடர்பு கொள்வேன். ஆனால் உடனடியாக உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் பேமெண்ட் சம்மந்தப்பட்ட இந்த பிஸ்னஸில் என்னென்னு டவுட்டு அப்படின்னா டக்குன்னு நீங்கள் அதுக்கு கால் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் நம்மகிட்ட ஐடி போட்டிங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு கிளியராக தெரியறதுக்கான பர்சனல் எண் தான் அது. இல்லை அப்படின்னா இந்த நம்பரில் கால் பண்ணால் எவ்வளோ பேர் கால் பண்ணி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு கால் அட்டன் பண்ண மாட்டேன். அது உங்களுக்கு பர்சனலாக எங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டருடைய கஸ்டமர் கேர் சப்போர்ட் அந்த எண்ணு. ஏன்னா நீங்கள் ஐடி போட்டிங்க, எங்களை சார்ந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் ஒர்க் பண்ணால் தான் எனக்கு லாபம் வரும், நமக்கு நம்ம இருவரும் சேர்ந்து ஒர்க் பண்ணால் தான் கம்பெனிக்கு லாபம் வரும். அதனால் ஒரு ரெஸ்பான்ஸ் ஹெவியாக கிடைக்கும். அது இல்லாமல் தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் company தரப்புலேருந்தும் தராங்க. நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு நான் கம்பெனிக்கு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணி அவங்க உங்களுக்கு தொடர்பு கொண்டு சரி பண்ணுறதை விட நீங்கள் டேரெக்டாகவே கூட அப்ரோச் பண்ணலாம். இப்படி சுற்றி வரதை நீங்கள் டேரெக்டாகவே அப்ரோச் பண்ணலாம். ஒருவேளை கம்பெனி உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கலனா தான் நீங்கள் உடனே என்னையும் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு 2 in 1 support கிடைக்குது. குறிப்பாக நான் தமிழ்நாட்டு கம்பெனி மட்டும்தான் பண்ணி தரேன். நார்த் சைடு கம்பெனியில் நம்மளோட டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாலும் கூட அது அடுத்த கட்டமாக தான். நீங்கள் பிஸ்னஸ் இதை பற்றி நல்லா A to Z தெரிஞ்சோட்டி ஓன் ரிஸ்க் நான் எடுத்துக்கிறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து புரிஞ்சுக்குவீங்க. அப்போ தான் நார்த் சைடு கம்பெனி வந்து பண்ணி தருவாங்க. ஒரு ரூபா 50 பைசா நம்ம கமிஷன் சேர்த்து கிடைக்கணுங்கிற பட்சத்தில் அதுக்கான பிரச்சனையும் இருக்கும். அதை எதிர்கொள்கிற அளவுக்கு உங்களுக்கு அனுபவம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த பிஸ்னஸையும் எடுத்து பண்ணுவீங்க. ஆனால் இப்போ நமக்கு சேஃப் முக்கியம். என்னுடைய சப்போர்ட் ஆகட்டும், உங்களுடைய சப்போர்ட் ஆகட்டும், கம்பெனி தரப்புலேருந்து நமக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இருந்து தான் ஸ்டார்ட் அப்பே இந்த ஒரு பிஸ்னஸ் வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுட்டு நடத்த முடியும். அதில் தான் நான் தமிழ்நாட்டு கம்பெனி தேர்ந்தெடுக்கிறேன். எதுக்குன்னா 10 ஆண்டுக்கு மேலே வந்து செயல்பட்டு இருக்குது. இன்னும் தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. எதுனா பிரச்சனை கூட உங்களை நேரடியாக அழைச்சிட்டு போய் நான் கம்பெனிக்கே நான் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிடுவேன். நார்த் சைடுனா ஹிந்தி இங்கிலீஷ் தெரியணும். அவன் ஒடிசா, குஜராத்து, டெல்லி அப்படி கம்பெனி இருக்கும். நம்ம போக வரதுக்கே சிரமமாகிப்படும். அதேமாதிரி பணம் எங்கேயும் போகாது, எல்லாமே டாக்குமெண்ட்டில் தான் இருக்கும். எல்லாமே இது ஆர்பி கண்ட்ரோல் கீழே லைசன்ஸ் வாங்கி செயல்படக்கூடிய ஒரு பெஸ்ட் கம்பெனி தான். பல ஆண்டுகளாக இந்த கம்பெனிஸ் இருக்குது. சும்மா நேற்று வந்தாங்க இன்றைக்கி காணாமல் போயிடுவாங்க அப்படிலாம் கிடையாது. ஓகேங்களா? அதனால தான் நான் அதிகப்படமாக ரன் ஆகக்கூடிய தமிழ்நாட்டு கம்பெனியாக நம்ம மெயினாக பண்ணி தரேன். ஏன்னா உங்களுக்கு தமிழில் சப்போர்ட் கிடைக்கணும். அதேமாதிரி டிஸ்ட்ரிபியூட் சப்போர்ட் மற்ற நிறுவனத்தில் பெரிய அளவு கிடைக்குமானா ரொம்ப ரொம்ப போரிங்காக தான் இருக்கும். ஆனால் இந்த கம்பெனியில் டிஸ்ட்ரிபியூட்டர் நாங்கள் வந்து எதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் ஹெவியாக தர முடியும், அது கேரண்டி கொடுக்க முடியும் அப்படின்னா, நாங்கள் சம்பளம் வாங்காத எம்ப்ளாய். எங்களுக்கு கம்பெனி சம்பளம் கொடுக்கணும்னா நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணி அதன் மூலிமா கம்பெனிக்கு லாபம் வந்தால் தான் எங்களுக்கு தருவாங்க. அதனால தான் எபோட் நாங்கள் அதிகமாக போடுறோங்க. இல்லை அப்படின்னா எம்ப்ளாயி என்ன பண்ணுவாங்க, ஒரு நாளைக்கு டார்கெட்டு நாங்கள் இத்தனை ஐடி போடுறோங்க, நான் ஐடி நோக்கி போகணும், உங்களுக்கு என்ன ஐடி போட அப்படின்னா என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் கம்பெனி தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லி அவங்க அதோட எஸ்கேப் போயிடுவாங்க. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நம்ம குற்றம் குறை சொல்ல வரல. ஒரு சில கம்பெனிஸில் இந்த ப்ராப்ளம் போயிட்டு இருக்குது. ஆனால் நாங்களாம் சம்பளம் வாங்காத எம்ப்ளாயி, நீங்கள் ஒர்க் பண்ணால் தான் எங்களுக்கு காசு. ஓகேங்களா? அப்போ இந்த பிஸ்னஸ் மாடலில் வந்து தெளிவாக உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுத்துருவோங்க. நீங்கள் பாதியில் விட்டுறக்கூடாது, ஒர்க் பண்ண அப்படின்னா. அது ஒரு வேலை நீங்கள் வந்து எதையுமே வந்து ஒரு தொழில் செஞ்ச பின்னாடி அது லாஸ் ஆனால் அதில் பற்றி என்ன நல்லது கெட்டது தெரியணும்ல, அதையும் நான் சொல்லிடுறேன். இதெல்லாமே வந்து வேஸ்ட் இல்லாத பொருள். ஓகேங்களா? வேஸ்ட் ஆகாத பொருள். இது ஒன்று தான் உங்களுக்கு முதலீடு. மற்றபடி ஹேண்ட்ராய்ட் ஃபோன் உங்கள்கிட்ட இருக்க போது, லேப்டாப் அண்ட் சிஸ்டம் இருக்க போது, அதை வச்சு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த டிவைஸ் உங்களுக்கு வந்து பழுதாகாத அவ்வளோ சீக்கிரம். அப்படியே இருந்தாலும் 1 இயர் கேரண்டி இருக்குது. நீங்கள் கேரண்டி ரினியூல் பண்ணணும்னாலும் நீங்கள் அதுக்கான குறைந்த அமௌண்ட் பே பண்ணி நீங்கள் ரினியூல் பண்ணிக்கலாம். நீங்கள் அடுத்தவங்களுக்கு அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய கடைக்காரர்களுக்கு கூட இந்த டிவைஸை விற்பனை பண்ணி இந்த தொழில்நுட்பத்தை நீங்கள் கற்றுக் கொடுத்துட்டு, உங்களுக்கு கற்றுக்கிட்ட நான் கற்றுக் கொடுக்குறேன் பார்த்தீங்களா, அதை நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இதை விற்றுட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்களுக்கு அந்த வருமானத்தை சைடு பிஸ்னஸாக இதை பார்த்துக்குவாங்க. அவங்க பார்த்துட்டு கூடிய பிஸ்னஸில் இது ஒரு சைடு பிஸ்னஸாக பார்க்கறது தான் இன்றைக்கி பல கிராமப்புறத்தில் இது வந்து தொழிலாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதை மெயின் பிஸ்னஸாக பண்ணோம்னாலும் ப்ராப்பராக நெட் சென்டர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, செராக்ஸ் ஷாப், மொபைல் ஷாப், இதுமாரி இடங்களில் பக்காவாக பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டுமே முதன்மை பிஸ்னஸாக ஒரு நாளைக்கு அதிகமாக வருமானத்தை பெற்று தருது. இது எப்படி பெற்று தருது, அதுவும் நமக்கு நஷ்டம் இல்லாமல் எப்படி பெற்று தருது அப்படின்னா, நாம் பண்ணி தரக்கூடிய இந்த ஐடி, இந்த ஆதார் மூலியமாக பண்ணி தரக்கூடிய பிஸ்னஸில் மல்டிபிளான ரீசார்ஜும் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக எனபிள் பண்ணிடுவாங்க. Mobile recharge, DD recharge, current bill கட்டுறது, லோன் கட்டுறது, டிராஃபிக் ஃபைன், இன்சூரன்ஸ் பே பண்ணுறது, பஸ் டிக்கெட் புக் பண்ணுறதுமே பல ஆன்லைன் சர்வீஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதுக்கு அதுக்கு நீங்கள் சர்வீஸ் சார்ஜ் கஸ்டமர்ட்டையும் கம்பெனி தரப்புலேருந்தும் நம்ம பெற்றுக்கொண்டே இருக்கலாம். மக்கள்கிட்ட வந்து நம்ம எந்த ஒரு சர்வீஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அவங்க பணம் வாங்கிட்டு அதன் பிறகு தான் நமக்கான கன்ஃபார்ம் கமிஷன் கிடைக்கிது. நம்ம கை காசு போட்டுலாம் நீங்கள் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இப்போ ஆதார் மூலிமா பணம் எடுத்து தர சொல்லி வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஆதார் போடுறீங்க, அவங்க ஃபோன் நம்பர் போடுறீங்க, எவ்வளோ அமௌண்ட் கேட்குறாங்க அதை டைப் பண்ணுறீங்க. அவங்க ஃபிங்கர் டிப்ஸ் அந்த கைரேகை வாங்குறீங்க, அவ்வளோதான். இதில் கைரேகை வாங்குறீங்கன்னா பணம் அவங்க பேங்க்லேருந்து நமக்கு முதல்ல வந்துடும். வந்துருச்சா வரலையாங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் உங்கள் கையிலேருந்து கேஷாக கொடுக்குறீங்க. அதுக்கு நடுவில் வந்து கம்பெனி வந்து உங்களுக்கு கமிஷன்ஸ் தருது. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல நம்ம பணத்தை முன்னும் கொடுக்கல, கஸ்டமர் தான் நம்மகிட்ட நம்ம பணம் கொடுக்குறாங்க. நாம் அதன் பிறகு தான் அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. அதேமாரி மொபைல் ரீசார்ஜ், டிடி ரீசார்ஜ் பண்ண வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100க்கு இவ்வளோ கமிஷன்ஸ்னு இருக்குது. அவங்க ஒரு தேவைக்கு வரும்போது மற்றொரு தேவையை நம்மகிட்ட பயன்படுத்திக்குவாங்க. நீங்கள் செராக்ஸ் கடையும் அது கூடயே ஓப்பன் பண்ணிக்கலாம். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நீங்கள் எடுத்துறதா இருந்தாலும் அதுவுமே நீங்கள் பெரிய அளவுக்கு சிஸ்டம் வச்சு தான் பண்ணணும் இல்லை. இந்த டிவைஸ் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருந்தால் போதும், மல்டிபிளான பிஸ்னஸ் பண்ணலாம். அதேமாதிரி பேன் கார்டு அப்ளை பண்ணி தரலாம். ஓகேங்களா? ஆதார் கார்டு திருத்தம் பண்ணி தரலாம். அதெல்லாம் ஒவ்வொரு ஐடி தனியாக கவர்மெண்ட் ஐடி வாங்கணும். சிஎஸ்ஐடி, இ சேவை மைய ஐடி, இதையும் உங்களுக்கு நான் ட்ரைனிங் கொடுத்துருவேன். இது ப்ரைவேட் ஐடி. ப்ரைவேட் ஐடிங்கிறது ஒரு சில ரூல் வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்காது, ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சர்வர் ப்ராப்ளம் அடிக்கடி வராது. ஆனால் நமக்கு வந்து கவர்மெண்ட் ரிலேட்டடாக நமக்கு வாங்கக்கூடிய ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஆக்சஸ் என்கிட்ட இருந்தாலும் சர்வீஸ் கொஞ்சம் போரிங்காக இருக்கும். ஏன்னா ஒரே சர்வர்லலாம் ஒர்க் ஆகிட்டு ஒரே சமயத்தில் எல்லாம் போய் குமியும் போது நமக்கு வந்து கொஞ்சம் போரிங்காக இருக்கும். ப்ரைவேட் ஐடிங்கிறது பெரும்பாலும் இ சேவையம் மற்றும் சிஎஸ்ஐடி வச்சுருக்கிறீங்களே, கவர்மெண்ட் ஐடி வச்சுக்கிறீங்களே, இது ஒன்று வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா அது ஒர்க் ஆகாத போது இதுதான் மெயினாக இதை தான் வச்சு பயன்படுத்துவாங்க. ப்ரைவேட் பஸ் எப்படி, கவர்மெண்ட் பஸ் எப்படி, அதே தான் இந்த தொழில் மாடலும். ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஆஃபீஸ் இருக்கணும், கடை இருக்கணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் செய்ய தொழிலில் இது ஒரு சைடாக ஒரு டெய்லர் ஷாப் வச்சுருக்கிறாங்க பெண்கள், மளிகை கடை வச்சுருக்கிறாங்க, அதுலேயும் கூட நீங்கள் இதை பண்ணலாம் தான் பண்ணலாம். இல்லை நான் வீட்டிலேருந்தே பண்ணுறேன், எந்த கடை கிடையாது அப்படின்னாலும் நீங்கள் வீட்டிலேருந்தே இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம். அதேமாதிரி மில்க் ஸ்டோர், ஓகேங்களா, பால் உற்பத்தி நிலையம், அவங்க வந்து அக்கௌண்ட்டில் தான் பணம் போடுவாங்க. அப்போ பாலும் நீங்கள் விற்பனை பண்ணிக்கிட்டு கூட இந்த ஏஎஃப் சர்வீஸ், அதாவது ஆதார் மூலியமாகவும் பணம் எடுத்துடலாம், கார்டு மூலியமாகவும், கார்டு வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா, debit card, credit card, ATM card, அதன் மூலியமாகவும் நீங்கள் பணம் எடுத்துடலாம். அதுக்கும் உங்களுக்கு கமிஷன்ஸ் கிடைக்கும். அதுக்கான டிவைஸ் வாங்கணும். இது வந்து பயோமெட்ரிக் டிவைஸ் பெரும்பாலும் ஆதார் மூலியமாக பணம் எடுக்கிறதுக்கு இது யூஸ் ஆயிரும். அதாண்டி இ சேவை மையம் நீங்கள் ரன் பண்ணுறீங்க, டாக்குமெண்ட் என்னாச்சும் திருத்தம் பண்ணி தரீங்க, டாக்குமெண்ட் எடுத்து தரீங்க அப்படின்னாலும் பயோமெட்ரிக் இந்த ஃபிங்கர் டிவைஸ் வேணும். அதுக்கு இது பெஸ்ட்டாக ஒர்க் ஆகும். பேங்கில் பார்த்துருக்கலாம். ஓகே, நல்லா பேங்க்லேயும் இந்த மாடல் தான் மெயினாக பெஸ்ட்டாக வச்சுருப்பாங்க. இதில் மாடலில் லோ காஸ்ட்லேயே எவ்வளோ எத்தனையோ கம்பெனிஸ் இருக்குது. ஆனால் நாங்கள் எது பெஸ்ட்டு, எது உங்கள் பிஸ்னஸ்க்கு வந்து நல்லா வந்து இன்கம் எடுத்து தரோம், ப்ராப்ளம் இல்லாமல் ஒர்க் ஆகும், ஏன் நாலு பேர் ரீசேல் பண்ணோம்னா கூட எந்த கம்பெனி நல்லா வேலைக்கு போகும், ஏன் நாங்களே கூட ரிட்டர்ன் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த முதலீடே கம்மி தான். ஓகேங்களா? இப்போது இதோடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நான் சொல்லிடுறேன். 2500 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய், 3500 ரூபாய், 4000 ரூபாய், 5000 ரூபாய் கூட டிவைஸ் இருக்குது. அது வந்து ஆர்டி கணக்கு வரும். 2 years RD, 3 years RD, 4 years ஆர்டின்னு சொல்லி அதெல்லாம் உங்களுக்கு கிளியராக நான் வந்து ஐடி பண்ணி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது பக்காவாக சொல்லிடுவேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கெடாத பொருள், பெஸ்ட்டு பொருள். நம்ம எத்தனையோ கம்பெனி இருந்தாலும் நம்ம அனுபவப்படுறதுனால தான் நம்ம வந்து நாங்களே உங்களுக்கு பக்காவாக எது என்னங்கிறத சொல்லிடுவோம். இது பார்க்கலாம். நீங்கள் அனைத்து bank, private bank and government பேங்க்கில் இந்த டிவைஸ் நீங்கள் பார்த்துருக்க முடியும். ஆதார் இ சேவை மையத்துலேயும் நீங்கள் இந்த டிவைஸ் பார்க்க முடியும். இது கூட பயோமெட்ரிக் டிவைஸ் எப்படியோ அதேமாதிரி கார்டு மூலியமாக பணம் எடுத்து தரணும்னா டெபிட் கார்டுக்கு நீங்கள் பே பண்ணி தரலாம். டெபிட் கிரெடிட் கார்டுக்கு, சாரி, கிரெடிட் கார்டுக்கு பே பண்ணி தரலாம். டெபிட் கார்டு மூலியமாக பணம் எடுத்து தரலாம். கிரெடிட் கார்டு மூலியமாக பணம் எடுத்ததுக்கு ஸ்வைப் பண்ணுற மிஷின் ஒரு சின்னதாக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். அதை தாண்டி ஃப்யூச்சரில் கண்ட்ரேகை வச்சு பணம் எடுத்துறதுக்கான அப்டேட் ஆக போகுது. அதெல்லாம் நீங்கள் ஃப்யூச்சரில் வாங்கிக்கலாம். இது வருமானத்துறை வந்து அவசியமா, இதுக்கு நம்ம ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுமா, எல்லாமே உங்களுக்கு என்ன ஏதுங்கிறத A to Z கற்றுக் கொடுத்துட்டு அதை பிறகு கூட நீங்கள் ஐடி பண்ணலாம். இதை பற்றி ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு பிஸ்னஸ்குள்ளே இறங்குங்க. இது ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்டு தான் இந்த முதலீடு. ஓகேங்களா? அதையும் செகண்ட் ஹேண்டில் நீங்கள் என்னாச்சும் பாக்ஸ் வேணும்னாலும் நாங்கள் வந்து செகண்ட் ஹேண்டு விற்கிறவங்கிட்ட வாங்கி நாம் வந்து உங்களுக்கு ஐடி பண்ணிடுவோம். எதுக்கு செகண்ட் அவங்க விற்கிறாங்க அப்படின்னா வேறு ஊருக்கு ஐடி பண்ண போவாங்க. அதாவது வேறு பிஸ்னஸில் அவங்க வந்து வேலை கிடச்சிடும். அப்போ இதை வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போதைக்கு இது வேண்டாம் அப்படிங்கும் போது இதை வந்து சேல் பண்ணிடுவாங்க. அப்போ நீங்கள் அதை வாங்கும் போது இன்னும் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் குறைஞ்சி இந்த பிஸ்னஸ் கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்கிறதுனால தான் நான் செகண்ட் ஹேண்டுக்கு கூட உங்களுக்கு வாங்கி தருவேன். ஏன்னா நமக்கு இதுதான் தொழில். ஓகேங்களா? நீங்கள் தான் எனக்கு முதலாளி. உங்களுக்கெல்லாம் பக்காவாக கற்றுக் கொடுத்த பின்னாடி நம்பிக்கை வந்தோடு இந்த பிஸ்னஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதை பற்றி தெரியாமல் பிஸ்னஸ் வந்து இறங்காதீங்க. இதில் உள்ள நல்லது கெட்டது, இதுக்கு எவ்வளோ முதலீடு ஆகும், இதுக்கு ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணணுமா, என்ன ஏது, எவ்வளோ லாபம் வருது, எவ்வளோ இதில் கிடைக்கும், உங்களோட எபோட் போட்டால் எந்த அளவுக்குலாம் சம்பாதிக்கலாம், எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு ஃபைனலாக நீங்கள் வந்து நம்மளை நம்பலாம். அதேமாரி இந்த பிஸ்னஸ் பற்றி ஃபுல்லாக இன்னும் தெரிஞ்சுக்கிட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக வாங்க. நாம் அதிக விலை சொல்கிறாங்களா, இவர் பேக்கப்பாக என்றைக்குமே இருப்பாரா, மற்றவங்களுக்கும் நமக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா என்னுடைய பிஸ்னஸில் நான் எவ்வளோ யூனிக்காக இருக்கிறேன், எவ்வளோ வந்து நம்பிக்கையாக செயல்படுறேன், நீங்கள் எப்படி வந்து செயல்பட போகிறீங்க, நீங்கள் எப்படி வெற்றி காண போகிறீங்கிறத மற்றவங்களுடைய வீடியோ பதிவுலையும் என்னுடைய வீடியோ பதிவுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் இன்னும் நேரடியாக யாரும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நம்மளை நீங்கள் நேரடியாக வந்து சந்தித்து என் வீட்டை தெரிஞ்சுக்கிட்டு ஐடி பண்ணிட்டு ட்ரைனிங் எடுத்துகிட்டு போகலாம். மற்ற அவசர டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் ஃபேஸ் காமிக்காம கூட வீடியோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. நம்ம முழுக்க முழுக்க நம்மளை நம்பி வரீங்க. உங்களுக்கு நஷ்டம் இல்லாமல் ஸ்டார்ட் அப்பு இதை பற்றி என்ன ஏது A to Z உங்களுக்கு தெரியணும். இப்போ நான் சொன்னதை விட இதிலே பாதி புரியும். இன்னும் லைவாக வரும்போது அப்போ தான் உங்களுக்கு நம்பிக்கை வரும் என் மேலே, இந்த பிஸ்னஸ் மேலே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்மளை நேரடியாக சந்திக்க ஐடி பண்ண நம்மளோட வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு பக்காவாக இந்த பிஸ்னஸ் மூலிமா நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டலாம். அதை தாண்டி இது கூட இன்னும் என்னென்ன பிஸ்னஸ்லாம் பண்ணலாமே எல்லாமே நான் பேக்கப் சப்போர்ட்டாக இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.